Pandian store Rehana Begum hotel அதிபர் ராஜ்கண்ணன் என்பவரை 20 லட்சம் மோசடி செய்ததாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து reehana யூடியூப் சேனல் ஒன்றுக்கு விளக்கம் அளித்துள்ளார். நான் முதலில் ராஜ்கண்ணனை சந்தித்தது என்னுடைய தோழியின் மூலம்தான். அப்போது அவர் NGO தொழில் தொடங்க இருப்பதாகவும் அதில் பெண்கள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று கூறினார். இது பற்றி நாங்கள் காரில் பேசிக் கொண்டு சென்ற போது காரின் முன் சீட்டில் அவரது மோதிரத்தை போட்டு எனக்கு ப்ரப்போஸ் செய்தார். இதனை பின்னாடி உட்கார்ந்திருந்த அவருடைய வளர்ப்பு மகள் தியா வீடியோ எடுத்தார். இந்த மோதிரத்தை நீ கழட்டிவிடக் கூடாது, உன் போன்ற பெண் தான் எனக்கு தேவை. நான் இத்தனை ஆண்டுகள் தனியாக வாழ்ந்து விட்டேன். உன்னை போன்ற ஒரு பெண்ணுடன் குடும்பமாக வாழ வேண்டும் என்று சொன்னார். நானும் 6 மாதம் டைம் வேண்டும் என்று கேட்டேன். என்னுடைய வீட்டின் அருகில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்துள்ளதால் வீட்டை வாங்குவதற்கு நான் என்னுடைய நகைகளை பேங்கில் அடமானம் வைக்க சென்றேன். அதை தெரிந்து கொண்டு ராஜ்கண்ணன் பேங்குக்கு வந்தார். பேங்க் வேலை முடிந்ததும் மீட்டிங் சென்றோம். அந்த மீட்டிங்கில் லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் செய்தால் பெரிய தொகையை பார்க்கலாம் என்று இன்னொருவருடன் பேசிக் கொண்டிருந்தார். சினிமாவை மட்டும் நம்பினால் இருக்க முடியாது. அதனால் நான் சேர்த்து வைத்துள்ள நகையை அடமானம் வைத்து அவரிடம் பணம் கொடுத்தேன். அதற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது. என்னை ப்ரப்போஸ் செய்தவர் ஏமாற்ற மாட்டார் என்று நம்பிக்கை கொடுத்தேன். ஆனால் அவர் என்னை ஏமாற்றி விட்டார். எல்லாத்துக்கும் ஆதாரம் என்னிடம் உள்ளது. பைல்வான் கூறியது போல நான் பெரிய பங்களாவில் எல்லாம் இல்லை, சிறிய வீட்டில் தான் இருக்கிறேன் என்று கூறியுள்ளார்.